அவரே ஒரு பெரிய ஒரு உலகத்தில் உள்ள பெரும் இலக்கியங்களில் ஒன்றாக அவர் எழுத்துக்களை மதிப்பிடுகிறார். அதாவது உலக இலக்கியங்களில் ஒன்றாக அவருடைய எழுத்துக்களை மதிப்பிடுகிறார். திருமாலனார் எவ்விதத்திலும் குறைந்தவர் இல்லை. அதுக்கு நாங்கள் தான் அவரை வெளிப்படுத்தி உலகத்தில் உலக அரங்கில் நிறுத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. அது நாங்கள் தவறக்கூடாது. காலம் பிந்தியும் நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்று நான் உங்கள் முன் இந்த கருத்தை முன்வைக்கின்றேன். மேலும் இன்றைக்கு என்னை பேசச் சொன்னபடியால் நான் ஒரு சிறிது நேரத்தில் தமிழின் தொன்மையை பற்றி பேசலாம் என்று இருக்கின்றேன். ஒரே ஒன்று உலகத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு மொழி ஆரம்பம் தெரியாத மொழி. எப்போ தொடங்கியதென்று இதுவரை சொல்ல தெரியவில்லை. கல் தோன்றா மண் தோன்றா என்றார்கள். அது கல்லன்றது மலை, மண்ணன்றது நிலம். இதுகள் தோன்றாத காலத்தில் தோன்றியதுன்றதுக்கு ஒரு உவமையாக சொல்கிறார்கள் ஒழிய அது பற்றிய சான்றுகள் ஒன்றும் இல்லை. ஆனால் மிக தொன்மையான மொழி என்பதற்கு மறுப்பான தகவல் இல்லை. என்று தொடங்கியதென்று தெரியாது. ஆனால் இன்று இடையறாது, இன்று வரை இடையறாது அப்படியே தொடர்ச்சியாக நிலவிக் கொண்டு இன்று நிலவிக் கொண்டிருக்கும் ஒரு மொழி என்றால் அது தமிழ் மாத்திரம். பிற மொழிகள் இடையிலே அழிந்து விட்டன. பாருங்கள், கிரேக்க மொழி தமிழ் அளவு தொன்மை இல்லாவிட்டாலும் மிக பழைய மொழிகளில் ஒன்று கிரேக்கம். கிரேக்கம் அழிந்து விட்டது. இன்றைக்கு கிரேக்கம் என்ற ஒரு மொழி இருக்கின்றது, அது வேறு. அது கிளைமொழி மாத்திரமல்ல, அது வேறு மொழி. அதுபோல் சீனம், சீனம் தமிழிலிருந்து ரொம்ப கடன் பெற்றிருக்கின்றது. சீனத்தில் நிறைய தமிழ் சொற்கள் இருக்கின்றன. அதுபோல் ஜப்பானிய மொழியை பாருங்கள். ஜப்பானிய மொழி எதிலிருந்து தோன்றியது, அது இந்த குடும்பம் என்ன, மொழி குடும்பம் என்ன, ஒன்றுமே தெரியாது. அதனால இப்போ இருக்கின்ற சுசுமோ ஓனோ மற்றது பொன் கோதண்டராமன் போன்ற பெரியோர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், தமிழும் ஜப்பான் மொழியும் சமகாலத்தில் ஒரு மூலத்திலிருந்து தோன்றியதாக அவர்கள் சொல்கிறார்கள். இது ஒரு வேடிக்கையான ஒரு தகவல். அது எப்படி ஒரே மூலத்தில் இருந்து ரெண்டு மொழிகள் தோன்றியிருக்க முடியும்? ஒரு மூலத்திலிருந்து ஒரு மொழி தான் தோன்றும். இந்த தமிழின் பெருமை ஒரு மூலத்திலிருந்து தான் தோன்றியது. தமிழின் வேர்கள் அதனுடைய தொன்மையை பறைசாற்றுகின்றன. தமிழுடைய வேர் ஆராய்ச்சியை இப்போது படத்தில் சுவரில் படம் காட்டினார்கள் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய பாவேந்தர். பாவேந்தர்ல பாவாணர், பெரும் பாவாணர். பாவாணர் இன்றைக்கு இந்த தமிழுக்கு கிடைத்த பெரும் கொடை. அவர் ஒரு நிகரற்ற ஒரு பெருமகனார். தமிழை இன்றைக்கு இந்த உலக அரங்கிலே அதனுடைய வேர்களை ஆய்ந்து ஆய்ந்து வாழ்நாள் பூராக ஒரு 50 வருடத்துக்கு மேலாக 36க்கு மேற்பட்ட ஆய்வு நூல்களை எழுதி இந்த தமிழுக்கு சிறப்பு.